பேசிக்கிட்டு இருந்தீங்க. அந்த லைவ் கட் ஆயிருச்சு சரிங்களா? இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒருத்தவங்க மட்டும் வந்திருக்கீங்க. ஹாய் வணக்கம் மக்களே. நான் உங்கள் தூத்துக்குடி மீனவர் பொண்ணு. அது வந்துட்டு என்னோட ரத்தத்திலே ஊறிட்டு, நான் டைப் பண்ணாலுமே மக்களே மக்களேன்னு தான் வருது. எங்கள் சொந்தக்காரங்க எல்லாரும் என்ன தூத்துக்குடியில் நீ தான் பிறந்தியா அப்படின்னு சொல்லிட்டுலாம் ரொம்ப கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு அந்த மக்களே என்னோட உடம்புல ஊறிருச்சு. கார்த்தி ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டாச்சா? இன்னும் சாப்பிடல. இப்போ தான் கடற்கரையிலேருந்து வந்தேன். இனிதான் சாப்பிடணும். பவித்ரா சிஸ்டர் ஆன்லைனில் இருக்கீங்களா?
புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. தூத்துக்குடி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ம், சரிங்கண்ணே. நீங்களாம் எந்த ஊர்லேருந்து லைவ் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள், சேட்டில் சொல்லுங்கள். இங்கே வெயில் பயங்கரமாக இருக்குது. உங்கள் ஊரில் வெயில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். காலையிலே கரவல மீனவன் ஹாய்ண்ணே, எப்படி இருக்கீங்க? ஓகேண்ணே. ரவி ஹாய். கரவல மீனவன் அண்ணே, நான் வந்துட்டு வெயிட் லாஸ் வீடியோக்கு நீங்கள் சிரிக்கிற மணிக்கு சிம்பிள் போட்டீங்க எதுக்கு? நான் வந்துட்டு கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருப்பேன். அதனால் வந்துட்டு நான் வீடியோ போட்டுட்டு இருந்தேன். ஏன்னா வீடியோ போட்டால் தான் நம்ம கரெக்டாக வெயிட் லாஸ் பண்ண முடியும். இல்லாட்டா நம்ம வாய் கிடக்காது அப்படிங்கிறதுனால தான் நான் அந்த வீடியோ போட்டேன். இப்போ வந்துட்டு அது ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் நான் விட்டுட்டேன். சரிங்களா? மறுபடியும் இனிமேல் சப்ஸ்கிரைபர் எல்லாருமே கேட்டுட்டு தான் இருக்காங்க வீடியோ போடுங்கன்னு. நான் வந்துட்டு லாங் வீடியோவாக போடுறேன்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு யூடியூப் சேனல் அமௌண்ட் வருதா? இல்லைண்ணா, நான் வந்துட்டு இப்போ தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை முடிச்சிருக்கேன். சரிங்களா? இன்னும் ரெண்டாவது ஸ்டெப் முடிக்கணும். அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இன்றைக்கு மீனவர்களுக்கு 2 தங்க மீன் வந்துச்சு கோரல். எங்கண்ணா ராமேஸ்வரத்தில் வந்துச்சா? வீடியோ எடுத்திருக்கீங்களா? அப்லோட் பண்ணுவீங்களா? ஆனால் யூடியூப்பில் அமௌண்ட் வர்றதுக்கு நம்ம கொஞ்சம் எஃபர்ட் போடணும். சரிங்களா? நம்மளோட ஹார்ட் ஒர்க் போட்டோம்னா கண்டிப்பாக வரும். நமக்கு அமௌண்ட் வர்றதோட நம்மளோட நான் வந்துட்டு யூடியூப் சேனல் ஆரம்பித்தது என்னோட பிஸ்னஸ்க்காக தான். சரிங்களா? நான் வந்துட்டு அதனால தான் நான் ஆரம்பித்தேன். பிஸ்னஸ்க்காக தான் நான் ஆரம்பித்தது. வாட்ச் ஹவர்ஸ் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு முடிச்சிட்டேன் நான். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் வந்துட்டு 3 மில்லியன் அது ரீச் பண்ணி அது முடிச்சிட்டேன். சரிங்களா? செகண்ட் ஸ்டெப் வந்துட்டு அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதுதான் முடிக்கணும். அதுக்காக தான் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போட்டுட்டு தான் இருக்கேனே. நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டால் சீக்கிரமாகவே ரீச் பண்ணிடலாம். நான் வந்துட்டு 2.5 மாசத்துல வந்துட்டு நான் வந்துட்டு 3 மில்லியன் ரீச் பண்ணிட்டேன். சரி, நான் பார்க்குறேன். கண்டிப்பாக உங்கள் வீடியோ நான் டெய்லியும் பார்த்துட்டு தான் இருக்கேன். பார்க்குறேன், நான் டெய்லியுமே பார்ப்பேன், வீடியோ பார்ப்பேன். சரிங்களா? ஹாய்.
நீங்கள் கொஞ்சம் லைவ் அதிகமாக போட்டு லாங் வீடியோ நீங்கள் போடுங்க, உங்களுக்கு வந்துட்டு வாட்ச் ஹவர்ஸ் ஏறும். சரிங்களா? வாட்ச் ஹவர்ஸ் ஏன்னா 10 மில்லியன் ரீச் பண்ணுறது ரொம்ப ரேருன்னு. வாட்ச் ஹவர்ஸ் வந்துட்டு நீங்கள் ரீச் பண்ணிடலாம். ஹார்ட் ஒர்க் போடுங்க. நம்ம எதையுமே ஹார்ட் ஒர்க் போட்டோம்னா கண்டிப்பாக ரீச் பண்ணிடலாம். உங்கள் வாய்ஸ் நல்லா இருக்கு வீடியோவில். அண்ணா நீங்கள் வேற, என்னோட சொந்தக்காரவங்க எல்லாருமே என்ன நீ இப்படி பேசுகிற இப்படி பேசுகிற, ஒரு மாதிரி இழுத்து இழுத்து பேசுகிற, எங்கள் ஊர் லாங்குவேஜே அப்படி தான் இருந்தாலும் நீ ஏன் இப்படி பேசுகிற, என்ன கொஞ்சம் பெட்டராக பேசு, அந்த மணிக்கெலாம் கமெண்ட் பண்ணுறாங்க. நான் இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்துட்டு பேச ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். நீங்கள் மீனவ பெண்ணா? நான் மீனவ பெண்ணு தானே. நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே தூத்துக்குடியில் தான். ஆ சரிண்ணே. இங்கே வந்துட்டு இறால் எல்லாமே கிலோ கணக்குல எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. கூறுல தான் வச்சு கொடுப்பாங்க. சரிங்களா? அவங்க வந்துட்டு எவ்வளோ அதுக்கு தக்கன எவ்வளோ ரேட்டோ அதை வந்துட்டு சொல்லுவாங்க. ஏலத்தில் என்ன ரேட்டு போகுமோ அதை வந்துட்டு அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் எவ்வளோ ரேட்டுக்கு வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ வாங்கலாம். 500 ரூவாய்க்கும் வாங்கலாம், 600 ரூவாய்க்கும் வாங்கலாம்.